என்ன தைரியம் இருந்தா அந்த கூத்தாடி பையன் கூட இவளை அனுப்பி வச்சிருப்ப.
இவளை நம்பி தனியா இருக்க விட்டு தப்புப்பா. ஏய், உங்களை வெட்டி பலி போட்டாதான் நீ புத்தி வரும். ஆத்தா, அந்த அருவா எடுத்துட்டு வா.
ஆத்தாளை மகளை வெட்டி கொன்னுடு, சொத்தை அழிச்சாவது உன்ன நான் வெளியே கொண்டு வரேன்னு அன்னைக்கு சொன்னேன்டா, இன்னைக்கு சொல்றேன். சொத்துக்காக வாழ வேண்டிய வயசு பொண்ணு ஒரு பைத்தியக்காரன் தலையில கட்டி வைக்க நினைக்கிறீங்களே, இது அதை விட பெரிய கொடுமைடா. வயிற்று பசிக்காக வெறி நான் இங்க பணத்தை தேடி அலையிற மாதிரி அவ வாழ்க்கையவே முழங்கணும்னு அலையறீங்களேடா. ஏய், நீங்க எல்லாம் ஆம்பளைங்களா? ஆத்தா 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 உறவெல்லாம் அத்து போச்சுடா. அடிப்பாவி மகளே, இவனை ஒரு மனுஷனா நினைச்சு கட்டிக்கிட்டியே, அது தப்பு. அவனை நம்பி ஒரு புள்ளைய பெத்துக்கிட்டியே, அது அதை விட தப்பு. ஆத்தா, நீ ஒண்ணும் கவலைப்படாத ஆத்தா, கவலைப்படாத, தைரியமாயிரு. நீ எதுக்கும் கவலைப்படாத. அவ வயித்துல பிறந்தா என்ன, என் வயித்துல பிறந்தா என்ன, நீ என்னைக்குமே என் மகதான். இந்த ஈர பசங்க என்ன செஞ்சுறாங்கன்னு பாத்துடலாம்.
ஓஹோ, தாய் கிழவி ரெண்டும் ஒண்ணு சேர்ந்துருச்சா?
இனிமே நான் அருவாள் எடுத்தா தான் சரியா வரும்.
ஏன் மழமட்ட தொப்புளு கூட அறுக்கிறவளும் பொம்பளைதான். அவ நினைச்சா கழுத்தை அறுக்காம தயங்க மாட்டா. நீங்க வாங்க, என்ன செய்வாங்கன்னு பாக்கலாம். போங்கடா போக்கத்த பசங்களா.
எங்கடா அவன்
மண்டபத்துல சாதகம் பண்ணிட்டு இருக்கானே.
சாதகம் பண்றாரோ? பெட்டி வாசிக்கிறதால தான் அவனுக்கு ஊருக்குள்ள பேரு. பெட்டி அவனையும் பீஸ் பீஸ் ஆக்கிறீங்க.
சரிங்கண்ணே.
போங்க.
எல்லாரும் தூங்குறாங்க. உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல. ஐயோ, முந்திட்டானே. ஏய்,
யாராவது?
ஐயோ.
டாய்,
தம்பி,
பொம்பளை பிள்ளைங்க படுத்திருக்க இடத்துல ராத்திரில உனக்கு என்ன வேலை?
அது ஒண்ணு இல்ல தம்பி, இந்த பொண்ணுகள்லாம் கொசு தொல்லை அதிகமா இருக்குன்னு சொல்லிச்சுங்க, அதான் தேடி பிடிச்சி அடிக்கலாம்னு வந்தேன். என்ன தம்பி அடிச்சிட்டீங்க?
உன் கன்னத்துல ஒரு கொசு இருந்துச்சு, கடிக்க கூடாதுன்னு அடிச்சேன்.
அப்படியா?
என்ன நொப்படியா? டாய், உன்னை பத்தி எனக்கு தெரியாது. உன் கூட தானே அவர் இருக்காரு. என்ன இருந்தாலும் ஆவுடைய மாதிரி வருமாடா? அவரை பாரு, இயல் இசை நாடகம் நடிப்புன்னு கண்ணும் கருத்துமா அதுலயே இருக்காரு. அவரை பத்தி ஒரு சின்ன தப்பு சொல்ல முடியுமானால?
யாரு?
ஆவுடையப்பன்.
ஆவடையப்பனா? அந்த இயலிச நாடகத்தை இங்க வந்து பாருங்க. திருட்டு பூனை. நன்றாக பாருங்கள்.
அண்ணே நீங்களா?
ஆமா
என்ன ஆமா? உங்களை பத்தி இப்பதான் பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன். ஆவுடையப்பன் இயல் இசை நாடக நடிப்புன்னு எப்போதுமே கண்ணும் கருத்துமா இருப்பாருன்னு. நீங்க என்னடானா இவ்வளவு கேவலமா இங்க வந்து படுத்திருக்கீங்களே.
தம்பி, நான் இங்க வந்து படுக்கலப்பா. இலக்கியத்துல ஏதோ ஒரு சின்ன குறை இருந்தது, அது என்னன்னு கேட்டுச்சு, அதான் வந்து காதோட காதா சொல்லிட்டு போயிடலாம்னு.
அண்ணே யார்கிட்ட காது ஊத்துறீங்க?
தம்பி, என்ன போய் நீ தப்பா நினைச்சிட்டியாப்பா? குரங்கு தன் குட்டியை அடி வயித்துல கட்டிக்கிட்டு மலைக்கு மேல தாவற மாதிரி நான் இந்த குழந்தைகளை கண்ணு கருத்துமா காப்பாத்திட்டு வர்றேன் ஐயா.
சும்மா நிறுத்துங்க. நீங்க சொல்ற நம்ம தயாரில்ல. ஏன்னா நாடகக்காரங்க நம்மளே இப்ப நடந்துகிட்டா மத்தவங்க நம்ம என்ன நினைப்பாங்க?
இனிமே இந்த மாதிரி கெட்டதுல இருக்கிறவங்க இந்த கம்பெனி தேவையில்லை, நீங்க எல்லாரும் போகலாம்.
தம்பி நான் ஒண்ணுமே பண்ணல, வேணாம் அந்த பொண்ணுங்களை கேட்டு பாரு.
இல்ல சொன்னாரு.
டேய்,
யாரோ சொல்றது?
உன்ன என்னன்னு சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் பொட்டி எடுத்துட்டு உடனே கிளம்புங்க.
தம்பி அப்படிலாம் சொல்லாதப்பா.
எம்மா எம்மா சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா. எப்பா இனிமே இந்த தப்பு நடக்காதப்பா. பாப்பா
சரி சரி, நடந்தது நடந்து போச்சு. இது உங்களுக்கு கடைசி வார்னிங். இனிமே இந்த பக்கம் வந்தீங்க
மனுஷன் வருவானா?
நீ என்ன மிருகமா? நீங்க படுத்துங்க.
யாரையா வீட்டுல?
ஏயா வீட்டுல சிங்கம்புலி கரடியா இருக்கும், நாங்க இருக்கிறது உனக்கு தெரியாதா?
இந்த கிண்டல்லாம் நாடகத்துல வச்சுக்கோ.
சரிங்க என்ன
ஐயா வாங்க, வணக்கம்.
வாடகை கொடுக்க நாங்களே வரலான் இருந்தோம்.
கொடுத்த வரைக்கும் சந்தோஷம், வீட்டை காலி விட்டு வெளியே இருங்க.
ஐயா நீங்களே அப்படி பேசுறீங்க?
தம்பி, உன் தொழிலுக்கு நான் ரசிகனா இருக்கலாம், அதுக்காக நீங்க கொடுக்கிற தொல்லையெல்லாம் தாங்கணும்னு அவசியம் இல்ல. இருக்கிறதுக்கு இடத்தையும் கொடுத்து படுக்கிறதுக்கு பாயும் கொடுத்தேன், பத்தாவதுக்கு பக்கத்து பொண்ணையும் கேட்டா எப்படி?
ஐயா வயசுல பெரியவங்க நீங்க, கொஞ்சம் மரியாதை பேசுங்க.
இப்ப கொடுக்கிற மரியாதையே கூடுதல்.
சொன்னாங்க.
விடியறதுக்குள்ள வீட்டை காலி பண்ணலைன்னா ஆட்களை அனுப்பி சாமனையெல்லாம் எடுத்து வெளியில எறிஞ்சிருவேன். ஆமா.
என்னப்பா அநியாயமா இருக்கு? 4 பேரை கூப்பிட்டு ஞாயிற்று கேப்போம்.
ஊரு அவங்க ஊரு, நம்ம பக்கம் யாரும் நியாயம் பேச மாட்டாங்க. எப்ப தம்பி பத்தி தப்பா சொல்லிட்டாங்களோ இனிமே நம்ம இங்க இருக்கிறது மரியாதை இல்ல. பாத்தியத்தெல்லாம் எடுத்துட்டு வாங்க, நம்ம நாடக கோட்டையிலே போய் இருந்துடலாம். எப்பவுமே நாடகக்காரங்களுக்கு ஒவ்வொரு ஊர்லயும் இப்படிதான். வாங்க.
தம்பி, இந்த கம்பெனிய கட்டுப்பாட்டோட நடத்துற உங்க மேல களங்க வந்தது தான் என்னால தாங்கிக்க முடியல தம்பி.
என் மேல எந்த தப்பும் இல்லைண்ணே.
அது எனக்கு தெரியும் தம்பி. இனிமே நீங்க சாதாரணமா ஊருக்குள்ள போனாலே அந்த பொண்ணை பார்க்க போறதா தான் தப்பா பேசுவாங்க. அதனால ஊருக்குள்ள போக வேண்டாம். இது கட்டடை இல்ல, எங்களுக்கு தாயா தந்தையா ஏன் கடவுளா இருந்து இதுவரைக்கும் நீங்க தான் காப்பாத்திட்டு வந்திருக்கீங்க தம்பி. இது கையில உங்க காலா நினைச்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன் தம்பி, கெஞ்சி கேட்டுக்கிறேன். இனிமே நீங்க இந்த காம்பவுண்ட தாண்டி போக வேண்டாம் தம்பி, போக வேண்டாம்.
இப்பவாவது உனக்கு என் மனசு புரியுதா?
நான் கேட்ட பாட்டுல நீ எனக்கு தெரியல, என் சாந்தி தான் எனக்கு தெரியறா.
அவளா நினைச்சு நீ என்ன பார்க்கணும் தாயா நான் இந்த பாட்டை பாடினேன். என்ன என் குடும்பமே அடிச்சு கொன்னு கொல்லி போட்டாலும் எரியிற நெருப்பு கூட உன் பேரை சொல்லிட்டு தான் எரியும்.
வாங்கய்யா, பாருங்கய்யா, நியாயத்தை நீங்களே கேளுங்க.
பாத்தீங்களா, நீங்க தான் சாட்சி.
விடியட்டும், பஞ்சாயத்தை கூட்டிடுவோம்.
என்னடி பாக்குற? திரும்பவும் பாட போறியா? ஓடி விடுங்க.